வணக்கம். நாய்கள் வந்து மனிதர்களுக்கு ஒரு அற்புதமான தோழர்கள். இதில் பல்வேறு வகையான இனங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு தனித்துவமான ஆளுமை, பண்புகளை வந்து இந்த நாய்கள் வச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வளர்க்கப்பட்டு மனிதர்களோட நாய்கள் வந்து ஒரு நெருக்கமான பிணைப்பை வந்து வச்சிருக்குது. செல்ல பிராணிகள்னு சொன்னோம்னா எல்லா உயிரினங்களுமே வந்து பலன் எதிர்பார்க்காம நம்மோட அன்பு செலுத்தும் உயிரினங்கள். அதில் நாய் மட்டும் கூடுதலாக அன்பு செலுத்தும். விசுவாசம் என்றால் அதுக்கு நாய் தான் பொருள். அப்படி ஒரு விசுவாசம் இருக்கும். எவ்வித பலனும் எதிர்பார்க்காது. நம்ம ஒரு நேரம் அதை திட்டுறோம், ஓரமாக போன்னு சொல்லி கத்துறோம், அடங்கி உட்கார்ந்தாலும் மீண்டும் நம்மளை வந்து நம்ம மூஞ்ச நக்கி வாலாட்டி நம்மளை கூல் பண்ண தான் பார்க்கும். அதுக்கு எதிர்ப்பெல்லாம் எதிர்வினையாற்றாது நாய்கள். அது ஒரு பெரிய ஒரு அபூர்வமான செல்லப்பிராணி தான் நாய். அது வச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய பேரின்பம் தான். இந்த பதிவில் பார்க்குற அந்த நாய் வந்து என்னிடம் இருக்கும் செல்லப்பிராணிகளில் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப முதன்மையானவர், ரொம்ப நெருக்கமானவர். எனக்கு, என் மனைவிக்கு, 2 மகள்களுக்கு, அதுபோக ஒரு 7-8 பேரை மட்டும் தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற எல்லாருக்கும் இவர் வந்து பயங்கர டெரர். இவர் படுக்கிறதே வந்து படுக்கறையில் பெட்டில் தான் படுப்பார். அந்த அளவுக்கு வீட்டுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இது ரொம்ப புத்தி கூர்மையான ஒரு நாய். ரொம்ப வியப்பாக இருக்கும். இது நம்ம எந்த பயிற்சியும் தராமலே அப்படி இயல்பாகவே அதுக்கு அந்த புத்தி கூர்மை வந்து இந்த ஷேடோவுக்கு உண்டு. இந்த குரங்கு உள்ளே வந்துட்டா கேம்பஸ்குள்ளே இவங்க 2 பேரோட ஆட்டம் வந்து காண கண்கோடி வேணுன்ற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒன்றோட ஒன்று சுற்றி விளையாடுறது, ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கவே மாட்டாங்க, காயப்படுத்திக்க மாட்டாங்க, ரொம்ப அன்பாக விளையாடுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இவங்களை விளையாட விட்டு பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய பேரானந்தமாக இருக்கும். எங்கள் குடும்பத்தாரோடு மிக நெருக்கமாக ரொம்ப அன்பாக பழகும். எப்போவுமே என்னோட விளையாடும். ஏதாவது நம்ம ஒரு மனசோர்வாக இருக்க நேரத்தில் இவரோட விளையாண்டா எனக்கெல்லாம் அந்த மனசோர்வு படும். நான் நிறைய நேரம் இவைகளோட செலவிடுவேன். இதில் வந்து இந்த இவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நறுக்குன்னு கடிச்சிருவார் யாரை பார்த்தாலும். அதனால இவரை வந்து வெட்டினரி கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் சிரமம். இந்த சின்ன வகை நாய்கள்லாம் வாயை கட்டுறது கூட சிரமம். அது நாய் வளர்ப்பவர்களுக்கு தெரியும். சிகிச்சை கூட்டு போகும்போது இந்த சிகிச்சை அளிப்பது சிரமம். முடி நிறையா இருக்கிறதால இவரை பராமரிக்கிறதும் கொஞ்சம் கூடுதல் சிரமம். இவரை குளிப்பாட்டுறதுலேருந்து குளிப்பாட்டுறதை நான் தான் குளிப்பாட்டணும், வேறு யாரும் குளிப்பாட்ட விட்டா கடிச்சிரும். அதனால நமக்கு கொஞ்சம் சுமை அதிகம் தான். அது ஒரு இன்பமான விஷயம்தான். இவரை குளிப்பாட்டணும், இவருக்கு அந்த முடியை சீவி விடணும், இல்லைன்னா முடி கொட்டுறது நிறையா இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதிரி முடி உள்ள நாய்களில் இயல்பாக இருக்கும். அது போக இவர் வந்து நம்ம கேம்பஸ்குள்ளே ஒரு குரங்கு குட்டி அப்பப்போ சுற்றி வரோம், விளையாடும். அவர் எப்போ வேணா வருவார், எப்போ வேணா போவார். வந்தாருன்னா எல்லாரோடையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவார். அதோட இது விளையாடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எப்பேற்பட்ட மனசோர்வாக இருந்தாலும் நமக்கு அது வந்து முற்றிலும் போயிடும். அந்த மாதிரியான ஒரு நாய் இவர்.